ஜெபிப்போம். இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி அழைக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புனித செவ்வாய் தினத்திலும் இயேசு கிறிஸ்துவினுடைய அனுபவங்களை நாங்கள் தியானிக்கிற பொழுது அவருடைய வழியில் நாங்களும் எங்களுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்றி வர ஆண்டவர் எங்களை வழி நடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் புனித செவ்வாய் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளை கேள்வியின் நாள் என்றும் அழைப்பர். யூத தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது பிடித்து அகப்படுத்த வேண்டுமென்று பல்வேறு நிலைகளில் வகை தேடினர். அதற்கு இந்த புனித செவ்வாய் தினத்தில் அவர்கள் பயன்படுத்திய ஆயுதம்தான் வார்த்தைகள். பரிசேயர், சதுசேயர், ஏரோதியர் ஆகியோர் இயேசுவிடம் வந்து மூன்று கேள்விகளை கேட்கின்றனர். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் நாற்பது வரை உள்ள பகுதியில் இந்த கேள்விகளுக்கு இயேசு கூறுகின்ற மூன்று பதில்களையும் நாம் சிந்திக்கப் போகின்றோம். முதலாவதாக இயேசுவிடம் கேட்கப்பட்ட கேள்வி உலகு சார்ந்த கேள்வி. இதனை வரி குறித்த கேள்வி என்றும் நாம் சொல்லலாம். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரை இந்த கேள்வியும் பதிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பரிசேயரின் சீடரும் ஏரோதியரின் சீடரும் இணைந்து இயேசுவிடம் வருகின்றனர். வந்து ராயனுக்கு அல்லது பேரரசருக்கு வரி கொடுப்பது நியாயமா என்று இயேசுவிடம் கேட்கின்றனர். ஏரோது யூதருக்கு அரசராக இருப்பதை ஏரோதியர் என்று சொல்லும் பிரிவினர் ஆதரிப்பவர்கள். பரிசேயர் எப்போதும் ஏரோதியரை வெறுப்புடனேயே நோக்கி வந்தனர். ஏனெனில் ரோம ஆளுகையை ஏரோதியர் ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஆனால் யூதர்கள் ரோம அரசுக்கு எதிராக பல்வேறு கிளர்ச்சிகள் செய்து வந்தனர். ஆலய வரி கொடுத்தல், நிலவரி கொடுத்தல், கப்பம் கட்டுதல் போன்றவைகளையெல்லாம் யூதர்கள் எதிர்த்தனர்.
யூதர் கடவுளை தவிர பிறருக்கு வரி செலுத்துவதை தெய்வ நிந்தனையாக கருதி வந்தனர். இப்படி கருத்து வேறுபாடு கொண்ட பரிசேயரும் ஏரோதியரும் இயேசுவை அகப்படுத்துவதற்கு ஒன்றுபடுகின்றனர். ராயனுக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா எங்களுக்கு சொல்லும் என்று இயேசுவிடம் கேட்கின்றனர். ஏனெனில் வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் பரிசேயர் எதிர்ப்பர், இல்லையெனில் ஏரோதியர் இயேசுவை குற்றவாளியாக கருதுவர். அரசியல் குற்றவாளியாக கருதி பேரரசருக்கு எதிராக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டுவர். இத்தகைய கடினமான ஒரு நிலையில் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஆடியோ விஷுவல் முறை என்று பதில் சொல்லுகின்றார். ஒரு நாணயத்தை தன்னிடம் காட்டும்படி கேட்கிறார். அந்த நாணயத்தை காட்டிய பொழுது, இதில் இருக்கிற முத்திரையும் உருவமும் யாருடையவைகள் என்று கேட்க, ராயனுடையது என்று கூறினர். அப்படியானால் ராயனுடையதை ராயனுக்கும் கடவுளுடையதை கடவுளுக்கும் செலுத்துங்கள் என்று கூறினார். பாலஸ்தீனாவில் நாட்டிற்கும் ஆலயத்திற்கும் தனி நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆகவேதான் ஆண்டவர் அந்த உருவத்தை பார்த்து அவருடையதை அவருக்கும் கடவுளுடையதை கடவுளுக்கும் செலுத்துங்கள் என்று சொன்னார். இங்கே நாம் ஒரு உண்மையை கற்றுக்கொள்கின்றோம். உலகத்துக்கு செய்ய வேண்டியதை உலகத்துக்கும், கடவுளுக்கு செய்ய வேண்டியதை கடவுளுக்கும் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்வில் பல வேளைகளில் உலகத்துக்கு செய்ய வேண்டியவைகளுக்கு எந்த குறைவும் நாம் வைப்பதில்லை. காலையில் எழுந்து பெட் காஃபி குடிப்பது முதல் இரவு வரையிலும் உலகில் செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் முறையாக செய்கின்றோம். நம்முடைய உறவினர்களுக்கு இருக்கின்ற திருமணம், நம்முடைய சொந்தத்தில் வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒன்றையும் தவறவிடாமல் நாம் மேற்கொள்கிறோம். ஆனால் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய ஜெப நேரம், அவருடைய வார்த்தையை படிக்க வேண்டிய நேரம், இவைகளையெல்லாம் பல வேளைகளில் களவாடி விடுகின்றோம். அரை மணி நேரம் ஜெபிப்பதாக இருந்தால் அவசரப்பட்டு ஐந்து நிமிடத்தில் முடித்து விடுகின்றோம். கடவுளுடைய வார்த்தைகளையே கேட்காமல் ஏதோ திருமறையை திறந்து பார்த்து மூடி வைத்து சென்று விடுகின்ற வழக்கம் இருக்கின்றது. பல வேளைகளில் நம்முடைய இல்லங்களில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிற பொழுது ஆண்டவருக்கு முக்கிய இடம் கொடாமல் உலக அனைத்து காரியங்களுக்கும் கொடுக்கிறோம். திருமண நிகழ்வுகளின் போதெல்லாம் ஏதோ சடங்காச்சாரமாக சில வார்த்தைகளை சொல்லி கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்துகிறோம். ஆயினும் உலக செயல்பாடுகளுக்கு, திருமண சடங்குகளுக்கு அல்லது நம்முடைய வீட்டில் நடைபெறுகிற முக்கிய சடங்குகளுக்கு வேண்டிய எல்லா சிறப்பையும் ஒன்றும் குறையாமல் செய்து வருகின்றோம். இன்று ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் உலகுக்கு செலுத்த வேண்டியதை நாம் செய்வது போல கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதையும் சரியாக செய்யும்படி அழைக்கிறார். ஆண்டவர் நம்முடைய விருந்தினராக இருப்பாரானால், நம்முடைய வீட்டில் உடன் பங்காளராக இருப்பாரானால், அவரோடு இணைந்து வாழ, அவருக்கு செலுத்த வேண்டியவைகளை செலுத்த ஆண்டவர் நம்மை வழி நடத்தும்படி அர்ப்பணிக்க அழைக்கிறார். இரண்டாவது இந்த பகுதியில் வருகின்ற மற்றொரு கேள்வி உயிர்த்தெழுதல் குறித்த கேள்வி. மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். இந்த வசனங்களில் அரசியல் கேள்வியில் தோற்று போன இந்த ஏரோதியரும் பரிசேயரும் ஆன்மீக கேள்வி கேட்கும்படி முன்வருகின்றனர். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரையிலும் இந்த கேள்வியை பற்றி நாம் படிக்கிறோம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் வசனங்கள். இங்கே உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அவரிடத்தில் வந்து, சந்தானம் இல்லாமல் ஒருவர் இறந்து போனால் அவனுடைய சகோதரன் அவன் மனைவியை விவாகம் பண்ணி தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக்க வேண்டும் என்று மோசே சொன்னாரே, எங்களுக்குள்ளே ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள். மூத்தவன் விவாகம் பண்ணி மரித்து சந்தானமில்லாததினால் தன் மனைவியை தன் சகோதரனுக்கு விட்டு போனான். இப்படி எல்லாரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீயும் இறந்து போனார். உயிர்த்தெழுதலில் இவ்வேழு பேரில் எவனுக்கு அவள் மனைவியாயிருப்பாள் என்று மிகவும் நுணுக்கமாக ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கின்றனர். வாரிசு குறித்தும் சொத்து பராமரிப்பு குறித்தும் இவர்களுடைய கேள்வி அமைந்திருக்கிறது என்பதை இந்த பகுதியை படிக்கிற பொழுது நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த கேள்வியை சதுசேயர் கேட்கின்றனர். அவர்கள் உயிர்த்தெழுதலை நம்பவே மாட்டார்கள். இப்படி உயிர்த்தெழுதலை நம்பாமல் இருந்த அவர்களுக்கு இயேசு இரண்டு பதில்களை இருபத்தி ஒன்பதாம் முப்பதாம் வசனங்களில் கூறுகின்றார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் பரலோகத்தில் தேவதூதரை போல் இருப்பார்கள் என்று சொல்கின்றார்.
ஆண்டவர் சொல்கின்ற பதில் ஒன்று, அவர்கள் திருமறை குறித்தும் கடவுளின் வல்லமை குறித்தும் எள்ளளவும் எண்ணி பார்க்கவில்லை. இரண்டாவது, பரலோகில் எல்லாரும் தேவதூதரை போல இருப்பார்கள் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். சதுசேயர் இந்த உலகை குறித்தே சிந்தித்து கொண்டிருக்கின்றனர். அவர்களால் மறுமைக்குரிய காரியங்களை சிந்திக்க இயலவில்லை. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் செல்வந்தர் ஒருவர் இந்த உலகை குறித்தே சிந்திக்கின்றார். அவருக்கு வாழ்வு என்பதே இந்த உலகில் செழிப்பாக வாழ்வதாக இருந்தது. அவரை பார்த்து ஆண்டவர் சொல்கின்றார், மதிகேடனே, உன்னுடைய உயிர் எடுக்கப்பட்டு விட்டால் நீ மறுவாழ்வில் என்ன செய்வாய்? உன்னுடைய ஆத்மாவை பற்றி கரிசனை இல்லாமல் இருக்கிறாயே என்று சொல்கின்றார். நண்பர்களே, இந்த உயிர்த்தெழுதல் என்னும் நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் எப்படி இருக்கின்றது? உலகுக்காகவே நாம் வாழ்ந்து மறைந்து விடாதபடி ஆத்மாவை குறித்த கரிசனை உடையவர்களாக வாழும்படி இன்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மூன்றாவது கேள்வி உறவு குறித்த கேள்வி. இதை சட்டம் சார்ந்த கேள்வி என்றும் சொல்லலாம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் நாற்பது வரை உள்ள பகுதியில் இந்த மூன்றாவது கேள்வியும் பதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. சதுசேயரை இயேசு வாயடைத்து விட்டார் என்பதை அறிந்த பரிசேயர் வந்து சட்டத்தை ஆயுதமாக கருதி இயேசுவிடத்திலே கேள்வி கேட்கின்றனர். பரிசேயர் சட்டத்தில் நிபுணர்கள். அவர்களில் ஒரு சிறந்த சட்ட நிபுணர் இயேசுவிடத்திலே வந்து கற்பனைகளில் பிரதான கற்பனை எது என்று கேட்கின்றார். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், லவ் ஆஃப் காட், கடவுளிடத்தில் அன்பு கொள், லவ் ஆஃப் மேன், மனிதனிடத்திலும் அன்பு கொள் என்று சொல்கின்றார். கடவுளிடத்தில் அன்பு கொள்வது இன்று எல்லாரும் நாம் செய்கின்றோம். ஆனால் மனிதனிடத்தில் அன்பு கொள்வதில்தான் பல வேளைகளில் நாம் குறைவுபடுகின்றோம். நம்முடைய வாழ்வில் ஆன்மீகமாக வாழ்வதற்கென்று எதையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆயினும் சக மனிதரோடு கொள்ளுகின்ற உறவை பேண பல வேளைகளில் மறந்து விடுகின்றோம். ஒரு தாயார் கடவுளுடைய ஆவிக்குரிய காரியங்களுக்காக எல்லாவற்றையும் தாராளமாக கொடுப்பார். மிகுந்த ஆவிக்குரிய தாய் என்று எல்லாரும் பாராட்டுகின்ற ஒருவர். ஆனால் தன்னுடைய வீட்டில் வாழ்கின்ற தன்னுடைய மருமகளோடு அவருக்கு உறவே இல்லை. ஆலயத்தில் சென்று ஆவியில் நிறைந்து பல்வேறு காரியங்களை செய்கிற அவர் வீட்டில் உறவற்று இருந்தார்.
அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்கிறார். கடவுளோடும் மனிதனோடும் அன்பு கொண்டு வாழ்வதுதான் கற்பனைகளில் பிரதான கற்பனை என்று சொல்கின்றார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், கடவுளிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகின்ற ஒருவன் தன் சகோதரனை பகைத்தால் அவனிடத்தில் கடவுளுடைய அன்பு இருக்கிறது என்று எப்படி சொல்ல முடியும் என்று இந்த வசனம் சொல்கிறது. அவன் பொய்யன் என்று கடவுளுடைய வார்த்தை சொல்கின்றது. அமிஸ் இன மனிதன் ஒருவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அடியவனாக வாழ்ந்து வருகின்றார். அந்த நேரத்தில் அவரை பார்த்து ஒரு ஊழியக்காரர், are you saved என்று கேட்டார். நீ ரட்சிக்கப்பட்டாயா என்று கேட்டார். உடனே அவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்து, இது என்னுடைய வீட்டின் அருகே என்னுடைய விலாசம், என்னுடைய வீட்டின் அருகே வாழ்கின்றவர்களிடத்தில் இந்த கார்டை கொடுத்து நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னார். நண்பர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்றோம் என்பதை மனிதர்களிடத்தில் செலுத்துகின்ற அன்பு, பிறர் சொல்கின்ற பதிலை பொறுத்தே கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற நிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவிடம் கேள்வி கேட்க இணைந்து வந்த பரிசேயரும் சதுசேயரும் ஏரோதியரும் இயேசு கிறிஸ்து கூறிய பதிலால் தோற்று போகின்றனர். இயேசுவின் பதில் மூன்று உண்மைகளை நமக்கு சொல்லுகின்றது. ராயனுடையதை செலுத்துவது போல கடவுளுடையதை கடவுளுக்கு செலுத்த வேண்டும் என்று நாம் அழைக்கப்படுகின்றோம். இவ்வுலகுக்கு ஆனவற்றை மட்டும் நாம் சிந்திக்காமல் மறு உலகு சார்ந்தவற்றையும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கடவுளோடு உறவு கொள்வது மனிதரோடும் உறவை சரியாக வைத்திருக்க வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. இந்த நிலையில் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். கேள்விகள் மூலமாக கேட்டு தோற்கடிக்க வேண்டும் என்று வந்தவர்களுக்கு உண்மையை உணர்த்திய எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் கடவுளுக்கும் இந்த உலகுக்கும் செய்ய வேண்டியவைகளை சரியாக செய்வதற்கு எங்களுக்கு நல்ல அர்ப்பணத்தை கொடுக்க மன்றாடுகின்றோம். இந்த உலகுக்கானவற்றை மட்டும் நாங்கள் சிந்திக்காதபடி நித்தியத்துக்கானவைகளையும் சிந்திக்க ஆண்டவர் எங்களுக்கு அருள் தர வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். கடவுளோடும் மனிதரோடும் அன்பு கூர்ந்து உமது கற்பனையை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய பிரார்த்திக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.